ஒரு லெட்டர் நம்ம பார்த்தோம், கிய. சொல்லுங்க,
கிய.
கே
கிய கிய.
கிய.
கே
இந்த கிய இந்த கிய அப்படின்றத பிரிக்க முடியுமா அப்படின்னா பிரிக்க முடியும். இக்கு, இக்க முதல்ல எடுத்தாச்சு. அப்போ இக்கு கூட்டல் அடுத்தது ய, யாவை ரெண்டா பிரிக்கலாம். எப்படி? ஈ
இ கூட்டல் ஆ.
பிளஸ் ஆ
அ. புரியுதா?
ஆ புரியுது.
அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது சம்யுக்தாட்சரம். இந்த சம்யுக்தாட்சரத்துக்குள்ள ஒரு ஸ்வராட்சரம் இருக்கு, ரெண்டு வியஞ்சனாட்சரங்கள் இருக்கு. புரிஞ்சுதா?
ம்.
புரிஞ்சது.
ம்.
அப்ப கான்செப்ட் என்னது? ரெண்டோ ரெண்டுக்கு மேலையோ வியஞ்சனாட்சரங்கள் இருக்கணும், ஒரு ஸ்வராட்சரம் இருக்கணும். இது எல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டெழுத்தை தான் நம்ம சம்யுக்தாட்சரம்னு சொல்றோம். புரிஞ்சுதாமா?
புரிஞ்சது சுவாமி.
புரிஞ்சுது சுவாமி, நல்லா புரிஞ்சுது சுவாமி.
சரி, ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா கேளுங்கோ, அதை உங்க மைண்ட்லயே வச்சுக்கோ.
ஏன் ஐக்கியம் கூட எழுதலாம் இல்ல சுவாமி? ஐக்கியம்.
நன்னா சொல்லாமே, ஐக்கியம். இதுக்கா இந்த இந்த கூட்டெழுத்துக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் நீங்க சொன்னது, ஐக்கியம்.
ம்.
சரியா?
அடியேன் இன்னும் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. இப்போ வ- ஸ்வராட்சரம் வருது இல்லையா?
கேட்கலாமா? கேட்கலாம்.
ஸ்வராட்சரம் எப்போதுமே கடைசி வெஞ்சனாட்சரம் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்வராட்சரம் வருமா? இது ஒரு சம்யுக்த.
ஆமாமா ஆமா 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 ஆமா.
ம்.
ஏன்னா இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். இப்போ உல்டாவா பண்ணி பார்க்கலாம். இக்கு கூட்டல் அ கா. ஆமாவா? ஆமாவா? இக்கு கூட்டல் ஆ கா. இது புரியுறதா?
ஆ புரிஞ்சுது. ஆ ம்.
புரியுது.
சரி, இப்ப நான் என்ன சொல்றேன், இந்திராமா சொன்னதுக்காக நான் என்ன பண்றேன், ஆவ முதல்ல போட்டுட்டேன். சரியா? ஆவ போட்டுட்டு பக்கத்துல இக்க போட்டுறேன்.
அக்கு.
இக்க போட்டுட்டேன். இப்ப போட்டுட்டு இதை சேருடா அப்படின்னா இது என்ன பண்றது? ஆஹ் நான் சேர முடியாதுப்பா, என்ன நினைச்சிட்டு இருக்கேன், இது முதல்ல அப்புறமா நான் தான் சேர முடியும்.
அக்குன்னு எழுதணும்.
இப்ப என்ன சேர முடியும்? அப்ப என்ன ஆகும்? அக்கு. புரியுறதா? இத சேர்க்க முடியும்.
ஆ புரிஞ்சுது அடியேன், புரிஞ்சுது. ம்.
சரியா?
ம்.
புரியுறதா உங்களுக்கு?
ஆ,
இல்ல புரிஞ்சுது அடியேன், புரிஞ்சுது அடியேன்.
புரிஞ்சு.
ம்.
இது இதுல டவுட் தான் திருப்பி கேளுங்க, தப்பில்லை. சரியா?
அது ரெண்டும் சேர்த்து அப்படியே வருது, அதுதானே சுவாமி சொல்றீங்க?
ஆமா ஆமா. ஆவும் அதாவது இக்கும் ஆவும் சேர்ந்ததுன்னா ஆ காணாம போய் காவா மாதிரி உள்ளுக்குள்ள போயிட்டு ஒழிஞ்சுன்றோம். கா இருக்கிறதே தெரியாது, அதனுடைய சத்தம் மட்டும் தான் கேட்கும். கா ஆ கடைசியில கேட்கும்.
ஆ ஆ ம்.
ஆனா ஆ கூட்டல் இக்குன்னு போட்டீங்கன்னா அக்குன்னு தான் இருக்கும், அதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது.
ம்.
புரியுறதா?
சரிங்க சுவாமி. அப்ப இதை என்ன சொல்லணும் அப்போ?
எதை?
ஆ ஆ குடல் ஆ கூட்டல் இக்க அக்குன்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா, அதுக்கு அதுக்கு ஏதாவது பேர் அதுக்கு ஏதாவது பேர் இருக்கான்னு கேக்குறீங்களா?
ஆ,
அதுக்கு ஒரு பேரும் கிடையாது. சரியா?
சரிங்க சார்.
அது அக்ஷரம், அவ்வளவுதான்.
சரிங்க சார்.
சரியா? சரியா?
ஓகேண்ணா.
சரிங்க சார்.
சரி, அப்போ நீங்க வந்து அத வெறும் அக்ஷரம்னு சொல்லிட்டீங்களே, அப்ப அது அப்படியே தான் இருக்க போறதா அப்படின்னா, அது ஒன்னும் சில அக்ஷரங்களோட சேர்ந்து ஒரு வார்த்தையா மாறின உடனே அதுக்கு ஒரு பேர் கிடைக்கும், அதான் பதம். சரியா?
சரிங்க சார்.
சரியா?
சரி.
வேற யாருக்கா ஏதாவது டவுட் இருக்கா?
இல்ல அடியே, கிளியரா இருக்கு.
ஏதாவது டவுட் இருந்தா
பதம்ன்றது இதெல்லாம் சேர்ந்து வர்றது பதம். இந்த இதெல்லாம் சேர்ந்து
ஆமா ஆமா ஆமா. சி, பதம் அப்படின்றதுக்கு டெபினிஷனே என்ன தெரியுமா? அக்ஷராணாம் சமூகா பதம். சொல்லுங்க.
அக்ஷராணாம்
சமூகம்.
சமூகः பதம்.
ஓ ஓ இங்க வந்து பதினெ பதினெட்டு பேர் இருக்கீங்கன்னா இது ஒரு சமூகமா இல்லையா? இது ஒரு சமூகமா சேர்ந்த உடனே இந்த சமூகத்தை சம்ஸ்கிருத வகுப்புன்னு நம்ம ஒரு பேர் வைக்கிறோமா இல்லையா?
ஆமா.
அப்ப சம்ஸ்கிருத வகுப்பு அப்படின்னா இந்த பதினெட்டு பேரும் கடகடன்னு ஓடி வந்துருவோம். ஆஹ் சம்ஸ்கிருத வகுப்பு நாங்கெல்லாம் ஓடி வருவோம், வருவாளா இல்லையா? அதே மாதிரிதான் பல அக்ஷரங்கள் சேர்ந்தது பதம். புரியுதா?
புரியுது சார்.
பல பதங்கள் சேர்ந்தது வாக்கியம். சரியா? புரியுறதா?
புரிஞ்சுது.
அதை எப்படி சான்ஸ்கிரிட்ல சொல்றது சுவாமி?
புரியுதுங்க சுவாமி.
அநேக பதம்.
இது பாருங்கம்மா, இது பாருங்கம்மா, இது பாருங்க. அக்ஷராணாம் சமூகா பதம். சரியா?
ம்.
பதானாம் சமூகா வாக்கியம். சரியா?
பதானாம். ஓகே சுவாமி.
மூணாவது இருக்கானா? இருக்கு. என்னது? வாக்கியானாம் சமூகா பத்யம்.
வாக்கியானாம்
என்னதுமா?
பத்தியம்னா பேராகிராஃப். பத்தியம்னா பேராகிராஃப் இல்லையா?
பாருங்க, அழகா ஆன்சர் சொல்லியாச்சு. வாக்கியானாம் சமூகா பத்யம். பத்யம்னா என்னது? பேராகிராஃப். பேராகிராஃப்குள்ள பல வாக்கியங்கள் இருக்கும். ஆமாவா இல்லையா?
ஆமா.
அவ்வளவுதான் கான்செப்ட். சரியா?
ஓகே.
சரி, யாருக்கா டவுட் இருந்தா கண்டிப்பா கேளுங்க. ஓகேவா?
ஓகே.
வேற ஏதாவது டவுட் இருக்கா?
இல்ல.
சரி சரி, இது வரைக்கும் இருக்கட்டும். உங்களை ரொம்ப இதுல வந்து இது பண்ணல. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க சங்கோச்சப்படாம கேளுங்க. இல்ல இது மாதிரி பொதுவான ஒரு ஃபார்ம்ல எங்களால கேட்க முடியல அப்படின்னா வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். சரியா? தன்யோஸ்மிமா, தன்யோஸ்மி.
தன்யோஸ்மி சார்.
தன்யோஸ்மி. தன்யோஸ்மி.
தன்யோஸ்மி.
தன்யோஸ்மி.
புனர்மிலாமः.
தன்யவாதः. புனர்மிலாமः.